ஹாய். இங்கே ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு 80% எனக்கு எல்லாருமே தெரியும். So thank you once again. First Suresh, இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவருக்கு தான் thanks சொல்லணும். சென்னைக்கே வராமல் யூஎஸில் இருந்துட்டு கதை கேட்குறப்ப வந்தார். வந்துட்டு கதைலாம் கேட்டுட்டு ப்ராஜெக்ட்லாம் செட் பண்ணிவிட்டு போனவர் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. படத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு. ஸோ ஒன்லி ஃபோன் கம்யூனிகேஷன் இல்லைன்னா ஒரு வீடியோ காலில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடக்கும். பட்ஜெட் அப்ரூவல்ஸாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸு, என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், எல்லாமே மெயிலு, வாட்ஸ்அப், ஆல்மோஸ்ட் இதுலேயே எல்லாமே முடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து வச்சிருக்கணும். வராமல், யாரையுமே டார்ச்சர் பண்ணாமல், ஸோ ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப பேஷனேட்டான ப்ரொடியூசர். அண்ட் படத்தோட director Raghav is my very very close friend. காலங்களில் அவர் வசந்தம்னு ஒரு படம் பண்ணியிருந்தார், சிவி குமார் ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட் படம். ஸோ சுரேஷ் வந்து, நானும் சுரேஷும் மோர் தென் ஒரு ஒரு வருஷமாக கான்வர்சேஷன்லேயே இருக்கும், என்ன பண்ணலாம், எதாவது பண்ணலாம், எதாவது பண்ணலான்ட்டு. நிறைய தாட்ஸ் வந்து நிறைய டேரக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அது எதுவுமே கரெக்டாக அமையலை. So finally I suggested Raghav. So ராகவையும் meet பண்ண, ராகவ படத்தையும் அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஸோ டெஃபினட்டாக ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன லைனாக தான் இந்த கதை வந்தது. அப்புறம் ராகவ் வந்து he took like ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டு வந்து நரேட் பண்ணார். நரேட் பண்ண உடனே ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சி, சரி ஓகே will go ahead அப்படின்னாரு. ஸோ கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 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 நியூ ஃபேஸ், ஃப்ரெஷ் ஃபேஸாக யார் யாரும் ஒருத்தவங்களை நம்ம காஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது தான் ஸோ எங்களுக்கு ராஜு வந்தார் மைண்டில். சரி, ராஜு இதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. பட் அது ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் இது அந்த ஃபிலிமு. ஸோ சோலோவாக இதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ராஜு பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு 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 புது முகத்தை நம்பி இவ்வளோ பெரிய, ஆக்சுவலாக பெரிய பட்ஜெட் ஃபிலிம் தான். அவர் ராகவ் சின்ன பட்ஜெட்ன்ட்டாரு. நம்பி, ராஜுவை நம்பி அவர் ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் பண்ணி, ஸோ ரொம்ப நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகலை. அண்டு ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா ராஜு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் படம் பார்த்துட்டேன். He is here to stay. Welcome to கேட்டேன். நிறைய டவுட்ஸ் இருக்கும் ராஜுக்கு. அப்பப்போ கேட்டுகிட்டே இருப்பார், இது எப்படி ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகும். உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க, பார்க்குற எங்களுக்கு தான் எல்லாமே ஒர்க் ஆகும். அதனால் டவுட்ஸ்லாம் வேண்டாம் உங்களுக்கு, ஜாலியாக. நான் படம் பார்த்து ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அண்டு பாரதியன லைன் ப்ரொடக்ஷன். ஸோ.